வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம தொடர்ச்சியாக 4-8 பாவ கூட்டு விளைவின் தீமையை பற்றி பார்த்துட்டு வரோம். நம்ம இந்த காணொளி பதிவில் முன்னாள் பாரத பிரதமரான இந்திரா காந்தி அவருடைய இறப்பும் 4-8-12 பாவ கூட்டு விளைவும் என்ற தலைப்பில் ஆலோசிப்போம். இந்திரா காந்தி இவங்க பிறந்திருக்கிறது 19 நவம்பர் 1917. பிறந்த நேரம் இரவு 11:11 PM. பிரயாக்ராஜில் பிறந்திருக்காங்க. ஐநாம்ச கேபி. பிறக்கும்போது சூரிய மகாதசை இருப்பு 1 வருடம் 11 மாதங்கள் 22 நாட்கள். ஜாதகர் கடக லக்னத்திலையும் மகர ராசிலையும் பிறந்திருக்காங்க. கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய டிகிரி அமைப்பை அடிப்படையாக கொண்டு மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்ளையும் இருக்கார். சந்திரன் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்ளையும் இருக்கார். செவ்வாய் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய ஓன் சப்ளையும் இருக்கார். புதன் சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்ளையும் இருக்கார். குரு செவ்வாயுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்ளையும் இருக்கார். சுக்கிரன் குருவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்ளையும் இருக்கார். சனி குருவுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்ளையும் இருக்கார். ராகு கேதுக்கள் சந்திரனுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்ளையும் இருக்காங்க. கிரகங்கள் குறிக்காட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் 2, 4, 5 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஐந்தாவது பாவத்தை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. சந்திரன் ஐந்தாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 7, 8, 9, 10, 12 பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. செவ்வாய் லக்ன பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. புதன் 3, 4, 6 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஐந்தாவது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. குரு லக்ன பாவத்தை மண்டல வாயிலாகவும் 6, 11 பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. சுக்கிரன் 9, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 6, 11 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. சனி தசையில் இவங்க சுட்டு கொல்லப்படுறாங்க. சனி காட்டக்கூடிய குறிகாட்டிகளை கவனிங்க. சனி 7, 8, 9, 10, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிகாட்டுறாரு. சப்லாடு வாயிலாக 2, 4, 5 பாவங்களை குறிகாட்டுறாரு. தசாநாதனாக செயல்படக்கூடிய சனி 2, 7, 12 பாவங்களோட 4, 8 பாவங்களையும் குறிகாட்டுறாரு. 4, 8, 12 பாவ கூட்டு விளைவு விபத்து, பிறரால் தாக்கப்படுதல், துர்மரணங்களை விளைவிக்கும்னு சென்ற பதிவுகள்லேயே பார்த்துக்கிட்டு வரோம். ராகு 5, 6, 9 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. கேது 6, 11, 3, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் 31 அக்டோபர் 1984ஆம் ஆண்டு சனி தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம், சூரியனுடைய சூட்சம காலத்தில் சுட்டு கொல்லப்படுறாங்க. தசாநாதனாக செயல்படக்கூடிய சனி 2, 7 பாவங்களை குறிகாட்டுறாரு. 4, 8, 12 பாவங்களையும் சேர்த்து குறிகாட்டுறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய ராகு 5, 6 பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிகாட்டுறாரு. ஆறாவது பாவம் விரோதம் காரணமாக ஏற்படக்கூடிய மரணம். ராகு இவருடைய மண்டல அட்டவணையில் செவ்வாயுடைய சப்பில் இருக்கார். செவ்வாய் ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய துர்மரணத்தை குறிக்காட்டுவார். புத்தி நடத்தக்கூடிய ராகுவின் சப்ளாடா வரக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சொந்த மண்டலத்திலையும் தன்னுடைய சொந்த சப்ளையுமே இருக்கார். இதன் காரணமாக செவ்வாயுடைய காரகம் அதி தீவிரமாக செயல்படுது. ஜாதகர் சூரியனுடைய சூட்சம காலத்தில் மரணம் அடைகிறாரு. சூரியன் 2, 4, 5 பாவங்களை குறிக்காட்டுறாரு. 2, 4 ஆகிய பாவங்கள் 8, 12ஓட பலமாக தொடர்பு கொள்வதை காண முடியும். இந்திரா காந்தி அவர்கள் கடக லக்னத்தில் பிறந்தவர். இவரை 31 அக்டோபர் 1984ஆம் ஆண்டு காலையில் 9:30 மணிக்கு டெல்லியில் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அன்றைய நாளில் கடக லக்னத்துக்கு கோச்சார கிரகங்களை இறந்த நேரத்தை அடிப்படையாக வைத்து ஆராய்வோம். தசா நடத்தக்கூடிய சனி கோச்சாரத்தில் துலாம் ராசியில் 24 டிகிரி 6 நிமிடங்கள் 58 வினாடிகள் சனி தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருக்காரு. கடக லக்னத்துக்கு சனி 7, 8க்கு அதிபதி. ஏழாவது பாவம் மரணம் ஏற்படுவதற்கான காலத்தையும், எட்டாவது பாவம் பிறரால் தாக்கப்பட்டு அதன் வாயிலாக ஏற்படக்கூடிய மரணத்தையும் குறிக்கும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய ராகு கோச்சாரத்தில் பாதகஸ்தானமான 11வது பாவத்தில் ரிஷப ராசியில் 04 டிகிரி 47 நிமிடங்கள் 16 வினாடிகள் ராகு சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் தன்னுடைய ஓன் சப்ளையும் இருக்கார். சூட்சுமநாதனாக செயல்படக்கூடிய சூரியன் துலாம் ராசியில் 14 டிகிரி 07 நிமிடம் 8 வினாடிகள் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியான சந்திரனுடைய நிலையை ஆராய்வோம். சந்திரன் ஏழாவது பாவமான மாரகஸ்தானத்தில் 09 டிகிரி 55 நிமிடங்கள் 10 வினாடிகள் சூரியனுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்ளையும் இருக்கார். சூட்சுமநாதனாக செயல்படக்கூடிய சூரியன் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. செவ்வாய் ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய மரணத்தையும் பாதுகாவலரையும் குறிக்கும். மற்றொரு ஜோதிட காணொளி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.